ஒருமுறை கைலாயத்துல விஷ்ணுவுக்கும் பிரம்மதேவருக்கும் வாக்குவாதம் வந்து நடந்துகிட்டு இருந்தப்போ சிவபெருமான் அங்கு ஜோதி பிளம்பா வந்து தோன்றினாரு. விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் யார் பெரியவன் அப்படின்ற ஒரு போட்டியும் வந்து நடக்குது. இடையில சிவபெருமான் தோன்றியதால் சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் காண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்தது. அதாவது அடிப்பகுதியையும் உச்சியின் தலைப்பகுதியையும் காண முடியுமா அப்படின்றதா இவங்க இருவருக்குமான வாதம். இதற்காக பிரம்மதேவர் அன்ன பறவை வடிவுல வந்து மேல போயும் விஷ்ணு வாராக வடிவம் எடுத்து பூமிக்கு கீழே போயும் ரெண்டு பேருமே முயன்று பார்க்கறாங்க. ஜோதி ரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமானே மும்மூர்த்திகளில் பெரியவர் அப்படின்றது அந்த நாளில வந்து உணரப்பட்டது. விஷ்ணு, சிவன், பிரம்மா இந்த மூவருமே ஒரே ஸ்வரூபம். இவங்களுக்குள்ள போட்டிகள் எழுந்ததும் உலகிற்கு தத்துவத்தை உணர்த்துவதற்காகவே ஜோதி ரூபமாக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய ரூபத்தை மற்றவர்களும் காண செய்ததா புராணம் வந்து சொல்லுது. இது நிகழ்ந்தது இந்த நாள்ல தான். அவரை வணங்குவதற்காக தான் இந்த தீபம் வந்து ஏற்றப்படுது. இந்த சமய